எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தலைவர்கள் ஒன்றாதல் கண்டு எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு திமுக என்ற மூன்று தான் நம்முடைய மூச்சும் பேச்சும் உயிரும் உணர்வும் அடங்கியிருக்கு வாழ்த்துக்கள்ல நாங்கள் பெருமை அடைகிறோம் எங்களை வாழ்த்துறப்போ அதுல நீங்களே இருக்கீங்க ஏன்னா நாங்க செஞ்ச சாதனைகளுக்கு நீங்க உறுதுணையாக துணை நிற்கிறீங்க அதனாலதான் சொன்ன எங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த புகழ் மாலையில உங்களுக்கும் பங்கு இருக்கு எங்க இயக்கம் உங்க இயக்கம் இல்லாம நாம் ஒரே கொள்கை கொண்ட தோழமை செயல்பட்டு வருகிறோம் மதவாதமும் அனுமதிக்கப்படக்கூடாத முழக்கங்கள் மாநிலங்களை ஒடுக்கி ஒற்றை ஆட்சித்தன்மை இந்தியாவை ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டத்தை கொண்டு வர பாஜக அரசு ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியம் நாடாளுமன்ற தேர்தலையே ஒரே கட்டமாக நடத்த முடியாதவங்க நாடாளுமன்ற தேர்தலு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் அடைந்தவரம் சொன்னது கூரை ஏறி கோழியை பிடிக்க முடியாதவர் வானத்தை கிழித்து வைகுண்ட காற்று என்று சொல்லுவார்களா இருக்கு ஒரே மதம் ஒரே மொழி ஒரே உணவு ஒரே பண்பாடு ஒரே தேர்தல் ஒரே தேர்தல் ஒரே வரின்னு

சேர்த்து சொல்வது அந்த தாக்குதல் முன்னணியில் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல இங்க இருக்கிற தோழமை கட்சிகளும் சேர்ந்துள்ளது திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்கக்கூடிய நினைக்கக்கூடிய சிந்தனைகளுக்கான அடித்தளம் தான் தோழமை இயக்கங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த மேடை எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் நூற்றாண்டை கடப்பதற்குள் மாநில சுயாட்சி கொள்கையை வென்றெடுக்க உறுதியேற்போம் உறுதியேற்போம் உறுதியேற்போம்